World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்திக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கிளாஸாக மாதத்தில் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம ஒரு 15 நாள் வகுப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு மாதம் ஃபுல்லாக அந்த வகுப்பை நடத்துவோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஏப்ரல் மாதம் பல்வேறு மாணவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நவாம்ச கட்டத்தில் எப்படி பலன் பார்க்குறது, அதாவது வர்க்க சக்கரங்கள் மூலிமா எப்படி பலன் எடுக்கிறது அப்படிங்கிற கான்செப்டை நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். பொதுவாக வந்து நான் வர்க்க சக்கரங்களை பெருசாக பார்க்குறதில்ல, இருந்தாலும் ராசி கட்டத்தை வச்சே அந்த முழுமையான பலன் நம்ம எடுத்துட முடியும். நிறையா மாணவர்கள் அடிப்படை முதல் உயர்நிலை வரைக்கும் படித்தவங்க, நிறையா சப்ஜெக்ட் படித்த மாணவர்கள் எல்லாருமே சார் இந்த வர்க்க சக்கரங்களை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டான கிளாஸ் எடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் வந்து ஒரு 2 வருஷம் போகட்டும் பொறுமையாக எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட 2021லேருந்து நம்ம கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். இப்போ தான் 2024 இந்த வர்க்க சக்கரங்கள் சம்மந்தமான வகுப்பு நான் முதல் முறையாக எடுக்க போகிறேன். ஸோ இந்த வகுப்பில் என்னுடைய சொந்த அனுபவத்தில் நான் ஆராய்ச்சி பண்ண விஷயங்களும் நிறையா புத்தகங்களில் படித்த விஷயங்களையும் ஒன்றாக கலந்து நிறையா வாடிக்கையாளர் ஜாதகத்தில் அப்ளை பண்ண விஷயங்களை ஒரு சப்ஜெக்டாக தொகுத்து இந்த கிளாஸில் உங்களுக்கு அழகாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. இந்த கிளாஸில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் படிக்க போகிறோம் அப்படிங்கிற சில ஹிண்ட்ஸை நான் இந்த வீடியோவில் உங்களுக்காக நான் ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். ஸோ பொதுவாக இந்த வர்க்க சக்கரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு அருமையான சப்ஜெக்ட். இந்த வர்க்க சக்கரத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பலன்களை ஒவ்வொரு சக்கரமாக நமக்கு ஜோதிடத்தில் பிரித்து கொடுத்துருக்காங்க. அது அழகாக நம்ம என்ன பண்ண முடியும்னா தேவையான விஷயங்களை ஒவ்வொரு சக்கரத்துக்குள்ளே போய் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, ஈஸியாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லணுன்னா ராசி கட்டம் எல்லாருக்குமே தெரியும். இந்த ராசி கட்டத்தில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பிறப்பு முதல் இறப்பு வரை இருக்கக்கூடிய அத்தனை சூட்சமான பலன்களையும் ஒரு ராசி கட்டத்திலேருந்து நம்ம எடுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ லக்ன பாவம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஜாதகரை பற்றி சொல்லும். இரண்டாம் பாவம்னா ஒருத்தங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை பற்றி சொல்லும். பத்தாம் பாவம்னா ஒருத்தங்க என்ன மாதிரியான தொழில் பண்ண போகிறாங்க, அவங்களுடைய ஜீவனம் எப்படி அமையும்னு சொல்லும். இது வந்து ராசி கட்டத்தில் காமனாக நீங்கள் எல்லோரும் படிப்பீங்க. இதை வந்து டிவிஷ்னல் சார்ட் அப்படிங்கிறதுல D1 அப்படின்னு சொல்லலாம். டிவிஷ்னல் சார்ட்டில் D1 அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி D1, D2, D3ன்னு சொல்லிட்டு நிறைய டிவிஷ்னல் சார்ட்ஸ் இருக்குது. இந்த வகுப்பில் நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம் பார்த்திங்கன்னா டிவிஷ்னல் சார்ட் D1லேருந்து D10 வரைக்கும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். D1லேருந்து D10 வரைக்கும் மட்டும் சொல்லிக் கொடுக்க போகிறேன். D11, D12 அப்படின்னு நிறைய சார்ட்ஸ் இருக்குது. ஆனால் இதில் முதல் 10 வர்க்க சக்கரங்களை பற்றி மட்டும் உங்களுக்கு இந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது ஒரு 15 டேஸ் வகுப்பு. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 20-25 டேஸ் கிட்ட இந்த வகுப்பு போகும். ஸோ இப்போ இந்த ராசி கட்டம் அப்படிங்கிறது மனித வாழ்க்கையோட முழுமையான பலன், அந்த விஷயத்தை நமக்கு எடுத்துரைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. முழுமையான பலன்களை நாம் இதிலேருந்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட நம்ம கடந்த 3 வருடத்தில் இந்த ராசி கட்டத்தை எப்படி வேணாலும் எப்படிலாம் எடுக்கிறது, பலன் எடுக்கிறது அப்படின்னு நிறைய மெத்தட்ஸ் படிச்சிருப்போம். டிஎன்ஏ மெத்தட் படித்தோம், நாடி மெத்தட் படித்தோம், பாரம்பரிய முறை படித்தோம். இப்படி நிறைய மெத்தட்ஸில் பலன் எடுத்து அதுக்கு எப்படி பரிகாரம் எடுக்கிறது அப்படிங்கிற கான்செப்ட்லாம் நம்ம படிச்சிருக்கோம். இதை இன்னும் கொஞ்சம் ஒரு மாற்று கோணத்தில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்டாக வர்க்க சக்கரங்களாக பார்க்கும்போது அது அழகாக நிறைய சப்ஜெக்ட்ஸை இதில் நம்ம புகுத்த முடியும், அழகாக படிக்கவும் முடியும். ஸோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ராசி கட்டத்துக்கு பக்கத்துலேயே ஒரு கட்டம் போட்டிருப்பாங்க. அது என்னன்னு சொல்லலாம்னா D9 chart அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு சொல்லலாம், D9 divisional chart 9ன்னு சொல்லுவோம். இது வந்து நவாம்ச கட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நவாம்ச கட்டம் எதுக்காக பயன்படுது அப்படிங்கிற அமைப்பை பார்த்தீங்கன்னா, இந்த நவாம்ச கட்டம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுடைய கலத்திரம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லக்கூடியது இந்த நவாம்சம்தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு மனிதனுடைய சமுதாய அந்தஸ்து எப்படி இருக்க போகுது, திருமண வாழ்க்கை, அவங்களுடைய சோஷியல் கான்டாக்ட்ஸ், சமுதாய அந்தஸ்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறது தான் D9 chart. அப்போ நம்ம கேட்கலாம், சார் நம்ம ராசி கட்டத்தில் 7ஆம் பாவத்தை வச்சு திருமண வாழ்க்கையை சொல்லிடுறோம்ல, அப்போ இதில் என்ன படிக்க போகிறோம் அப்படின்னா டீட்டெயில்டாக ஒரு மனைவி எப்படி வருவாங்க, மனைவியோட கேரக்டர் எப்படி இருக்கும், இப்போ கணவனுடைய குணம் எப்படி இருக்கும், கணவன் என்ன நிறத்தில் வருவாங்க, கணவனுடைய வீடு எந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கும், அவங்க என்ன படிச்சிருப்பாங்க அப்படிங்கிற டீட்டெயில் விஷயங்கள் எல்லாம் இந்த D9 சார்ட்டில் தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய சோஷியல் கான்டாக்ட்ஸ் எப்படி இருக்கும், நமக்கு பொலிட்டிக்கல் கான்டாக்ட் இருக்குமா, அல்லது ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் கான்டாக்ட் இருக்குமா, பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி பண்ணுறவங்களுடைய கான்டாக்ட் இருக்குமா, இப்படி நம்மளுடைய சமுதாய அந்தஸ்து யார் கூடலாம் நம்ம பழக்க வச்சுருப்போம் அப்படிங்கிறத பற்றி இந்த நவாம்ச சக்கரம் நமக்கு சொல்லும். அதுதான் D9 chart அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்படிலாம் நம்ம பலன் எடுக்கலாம் அப்படிங்கிற கான்செப்டை ஜஸ்ட் ஒரு ஹிண்ட்ஸ் மாதிரி நான் கொடுக்குறேன். இப்போ ஒருத்தவங்களுடைய D9 chart, D9 chart, மிதுன லக்னம், லக்னத்தில் சுக்கிரன், குரு சூரியன், செவ்வாய், ராகு, சனி, கேது. வேறு என்ன கிரகம் வரல? சந்திரன் வரல. சந்திரன், கேது. ஓகே, 9 கிரகம் வந்துருச்சு. இப்போ இது ஒரு D9 chart, சரிங்களா? இப்போ இந்த D9 சார்ட்டில் என்ன சொல்லலாம்? ஒருத்தனுடைய திருமண வாழ்க்கையை பற்றி சொல்லலாம்னு சொல்லியாச்சு. இப்போ இது ஒரு ஆண் ஜாதகத்தோட D9 சார்ட்டுன்னு கன்சிடர் பண்ணிக்குவோம். லக்னம் எதில் விழுந்திருக்கு? மிதுனத்தில் விழுந்திருக்கு. அப்போ என்ன சொல்லலாம்னா, இவருக்கு வரக்கூடிய மனைவி நிச்சயமாக நன்றாக படித்தவராக இருப்பாங்க, ஒரு டிகிரியாவது வாங்கியிருப்பாங்க. என்ன காரணம்? நவாம்ச லக்னம் எங்கே விழுந்திருக்கு? மிதுனத்தில் புதனுடைய வீட்டில் விழுந்துருச்சு. அப்போ கண்டிப்பாக படித்தவங்களாக வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் லக்னத்தில் யார் உட்காந்துட்டா? சுக்கிரன் வந்துட்டாங்க. அப்போ தன்னை நல்லா அழகாக பேணி காக்கக்கூடியவங்க, மேக்கப் போட்டுக்கிறவங்க, தன்னை அழகாக காமிச்சிக்கிறவங்க, அல்லது அழகான மனைவி இந்த ஜாதகருக்கு அமைவாங்க. இப்படி அழகாக நம்ம இந்த கான்செப்டை எடுக்கலாம். அடுத்தது லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல புதன், நவாம்ச லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல புதன். இந்த 4ஆம் இடம் என்ன சொல்லும்னா, வரக்கூடிய மனைவியோட வீடு எப்படி இருக்கும், அவங்க தாயார் எந்த மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லக்கூடியது. அப்போ வரக்கூடிய மனைவியோட வீடு வந்து புதன் அப்படிங்கிறனால அந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்கூல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம், அல்லது வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு லைப்ரரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நவாம்சத்தை வச்சு அவங்களுடைய திருமண வாழ்க்கையில் அந்த மனைவியோட அமைப்பை பற்றி சொல்கிறது. ஸோ அடுத்தது பாருங்கள், 3ஆம் இடம் சூரியனாக வருது. 3ஆம் இடம் சூரியனாக வருது. அது போய் கடகராசியில் போய் உக்காந்துருக்கு. அப்போ 3ஆம் அதிபதி சூரியனாக வரனால என்ன சொல்லலாம்னா, இளைய சகோதரன், ஒரு ஆண் சகோதரன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற அமைப்பை சொல்லலாம். அப்போ இந்த நவாம்சத்தை அப்படியே ஒரு மனைவியோட ஜாதகமாக போட்டு பலன் எடுத்தோம்னா இது கரெக்டாக வந்துக்கிட்டே இருக்கும். அழகாக நம்ம என்ன பண்ணலாம், இதில் பலன் எடுத்துக்கிட்டே போகலாம். அதே மாதிரி நவாம்ச லக்னத்திற்கு 11ஆம் இடத்துல என்ன இருக்குது? சந்திரன் கேது இருக்குது. 2ஆம் அதிபதி வந்து கேதுவோட போய் சேர்ந்துருக்கு. அப்போ அவங்களுக்கு ஒரு தெய்வ சக்தி இருக்கும், தெய்வ வாக்கு இருக்கும் அப்படிங்கிற அமைப்பை நம்ம சொல்லலாம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு நவாம்ச சார்ட்டில் நமக்கு வரக்கூடிய மனைவியோட அமைப்பை, அவங்களுடைய வாக்கு எப்படி இருக்கும், அவங்களுடைய வீடு எப்படி இருக்கும், அவங்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும், அவங்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை அழகாக சொல்லிகிட்டே போகலாம். பார்ப்பதற்கு சின்ன வயசாக தெரிவாங்க. ஏன்னா லக்னாதிபதியே புதன், நாலாம் அதிபதியும் புதன், புதன் போய் உச்சமாக உட்காந்துருக்கு. அப்போ இப்படி ஒவ்வொருத்தரோட அமைப்பு எந்த மாதிரி வேலை செய்யும் அப்படிங்கிற அமைப்பில் இந்த நவாம்ச சார்ட்டை நம்ம அழகாக எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? இப்படி தான் ஒவ்வொரு கான்செப்டாக நம்ம படிக்க போகிறோம். இது ஜஸ்ட் நான் நவாம்ச சக்கரத்துக்கு மட்டும் எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். நவாம்ச சக்கரத்துக்கு மட்டும் நான் எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். புரியுதுங்களா? Right, okay. இப்போ அடுத்தது வந்து ஒரு எக்ஸாம்பிள் போடுவோம். D10 சார்ட்டுக்கு எக்ஸாம்பிள் போடுவோம். D10 chart. D10 சார்ட்டோட பேர் என்னென்னா தசாம்சம். இந்த தசாம்சம் என்ன சொல்லுதுன்னா ஒருத்தருடைய தொழில், அதை பற்றி தீர்க்கமாக சொல்லக்கூடிய தொழில்னு சொல்லலாம், அல்லது ஜீவனம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம பொதுவாக தொழிலை பற்றி 10ஆம் பாவத்தை வச்சு சொல்லுவோம். இதை தசாம்சத்தை வச்சு இன்னும் கொஞ்சம் கிளியராக நம்ம சொல்லலாம். அதை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தை போட்டுக்குவோம். D10 chart, ரிஷபலக்னம், சுக்கிரன், சூரியன், புதன், குரு, செவ்வாய், சனி, சந்திரன். இது வந்து ஒரு D10 chart அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த D10 சார்ட்டில் எப்படி பலன் எடுக்கிறது பாருங்கள். தசாம்சத்தோட லக்னம் எங்கே விழுந்திருக்குன்னா காலபுருஷத்துடைய ரெண்டாவது வீட்டில் விழுந்திருக்கு, ரிஷபத்தில் விழுந்திருக்கு. அப்போ உடனே என்ன சொல்லலாம், இவங்க போதனை தொழிலில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும், சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். காலபுருஷ தத்துவத்தையும் நம்ம தசாம்சத்தில் அப்ளை பண்ணலாம்.
இதை தான் நான் சொன்னேன், என்னுடைய சொந்த அனுபவத்தில் எடுத்த விஷயங்களையும் இதோட புகுத்தி நான் ஒரு சிலபஸாக ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்கேன். அப்படி எப்படிலாம் பலன் எடுக்கணுங்கிற விஷயத்தில் நான் சொல்கிறேன். அப்போ தசாம்ச சார்ட்டில் ரிஷப லக்னம் விழுந்துட்டாலே அவங்களுக்கு போதனை செய்யக்கூடிய தொழில் அமையும்னு சொல்லலாம். அதில் வர கேது உக்காந்துருச்சு. கேது நாளை போதனைக்காரகன், சொற்பொழிவாற்றுவது, மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பது, குருவாக இருப்பாங்க, ஆசிரியராக இருப்பாங்க, ஜோதிடராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இந்த தசாம்ச லக்னத்திற்கு இரண்டாம் இடங்கிறது அவங்க பண்ணக்கூடிய ஜீவனத்திலேருந்து என்ன மாதிரி வருமானம் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறது. அப்போ ரெண்டாம் இடம் புதன், அது எங்கே இருக்குன்னா மூணாம் இடத்துல இருக்குது. அப்போ அவங்க மீடியா கம்யூனிகேஷன் சம்மந்தமான வருமானம் பண்ணக்கூடிய சூழல் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி எடுக்கலாம். அதுக்கப்புறம் தசாம்ச லக்னத்திற்கு 11ஆம் இடம் அப்படிங்கிறது அந்த ஜீவனத்தால் என்ன லாபம் அவங்க அடைவாங்க அப்படின்னு சொல்கிறது. அந்த 11ஆம் இடம் அதிபதி குரு 5ல் இருக்குது. அப்போ என்ன சொல்லலாம், இந்த தொழிலில் அவங்களுக்கு லாபம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கிடைக்கும்னு சொல்லலாம். இப்போ ஒரு தொழில் பண்ணுறவங்க வராங்க, தசாம்ச சார்ட் எடுத்து பார்க்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு லாபம் வந்து அவங்க குழந்தை மூலியமாக கிடைக்கும் அல்லது குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கிடைக்கும் அப்படின்னு அழகாக இந்த கான்செப்டை எடுக்கலாம். அதே மாதிரி ஏழாம் இடம் பாருங்கள், ஏழாம் இடம் தான் செய்யக்கூடிய தொழிலில் வரக்கூடிய வாடிக்கையாளர். தசாம்ச லக்னத்திற்கு 7ல் ராகு. அப்போ இவங்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் பண்ணுறாங்கன்னா, இப்போ ஆசிரியர் தொழில் பண்ணுறாங்கன்னா இவங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க, இல்லை ஒரு டியூஷன் சென்டரை வச்சு நடத்துகிறாங்கன்னா அதில் படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் அந்நிய மொழி பேசக்கூடிய மாணவர்கள் நிறைய பேர் வருவாங்க. இப்போ இதே வாடிக்கையாளர்னு எடுக்கும்போது அந்நிய மொழி வேறு மாநிலத்திலேருந்து வரக்கூடிய வாடிக்கையாளர் நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு எடுக்கலாம். இப்படி அழகாக அந்த கான்செப்டை எடுத்துகிட்டே போகலாம். அவங்களுக்கு பாருங்கள், தொழில் சம்மந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சி தான் தசாம்ச லக்னத்திற்கு மூன்றாம் பாவம். அந்த மூன்றாம் அதிபதியே 12ல் போயிடுச்சு. அப்போ இவங்க தொழிலை சிறக்கணும்னா இவங்களோட முயற்சி முழுவதும் வெளிநாடோ வெளிமாநிலம் சம்மந்தமான விஷயத்துலேருந்து எடுத்தால் அவங்களோட முயற்சி வெற்றி அடையும். இல்லைன்னா விரயமாகிக்கிட்டே இருக்கும், நிறைய முயற்சிகள் எடுத்து எடுத்து விரயம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ தசாம்ச சக்கரங்கிறது ஒருத்தவங்களுடைய தொழில் அமைப்பு எப்படி இருக்கும், தொழில் மூலிமா வருமானம் எப்படி இருக்கும், தொழிலோட இடம் எப்படி இருக்குன்னு கூட சொல்லலாம். பாருங்கள், தசாம்ச லக்னத்திற்கு 4ஆம் இடம் சிம்மமாக வருது. அப்போ அவங்க மோஸ்ட்லி ஒரு அரசாங்க பில்டிங் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் அவங்க தொழில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அல்லது ஒரு தலைநகரத்தில் தொழில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லது ஒரு கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸோடைய ஹெல்ப்பில் இவங்களுடைய தொழில் பண்ணுற இடம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஈவன் அவங்க ஒரு பில்டிங் வாடகைக்கு இருந்தால் கூட அதனுடைய ஓனர் வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருப்பார், அரசாங்க தொடர்புடையவராக இருப்பார், அரசியல் தொடர்புடையவராக இருப்பாருன்னு சொல்லலாம். ஏன்னா 4ஆம் இடங்கிறது தான் தொழில் செய்யக்கூடிய இடத்தை குறிப்பது. பொதுவாக 4ஆம் இடங்கிறது நம்ம வீடுன்னு சொல்லுவோம். ஆனால் தசாம்ச லக்னத்தில் 4ஆம் இடங்கிறது தொழில் செய்கிற இடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறது தான் 4ஆம் இடம். இப்படி இந்த கான்செப்டை அழகாக எடுக்கலாம். நான் ஜஸ்ட்டு எக்ஸாம்பிளாக D9 சார்ட்டுக்கும் D10 சார்ட்டுக்கும் மட்டும்தான் சொல்லியிருக்கேன்.
இன்னும் D2 chart இருக்குது, D3 chart இருக்குது. இப்போ D4 chart எடுத்துக்கிட்டிங்கன்னா சதுராம்சத்தை பற்றி சொல்கிறது. அதே மாதிரி D5 chart எடுத்துக்கிட்டிங்கன்னா பஞ்சாம்சத்தை பற்றி சொல்கிறது. இப்படி ஒவ்வொரு அம்சங்கள் இருக்குது. அந்த வர்க்க சக்கரங்களில் நம்ம டோட்டலாக D1லேருந்து D10 வரைக்கும் இந்த வர்க்க சக்கரங்களை டீட்டெயிலாக படிக்க போகிறோம். ஸோ இப்படி அழகாக அந்தந்த சப்ஜெக்டை டீட்டெயில்டாக உள்ளுக்குள்ளே போய் 12 கட்டத்துக்கும் எப்படிலாம் பலன் எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதேமாதிரி பரிகாரங்களும் இதில் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன், எப்படிலாம் அந்த பரிகாரங்கள் எடுக்கணும். இப்போ இந்த கிரகம் இருக்குன்னா, இப்போ லக்னத்தில் கேது, அப்போ 10ஆம் பாவத்தில் கேது இருந்தால் என்ன பரிகாரம் பண்ணுவோமோ அது இந்த லக்னத்தில் கேது இருந்தால் செய்யணும். ஆனால் ஜீவனஸ்தானம் என்னவோ அதை தான் தசாம்ச லக்னமாக சொல்கிறோம். அப்போ தசாம்ச லக்னத்தில் கேது இருந்தால் என்ன செய்கிறது? அப்போ தொழில் பண்ணுற இடத்துக்கு அடிக்கடி சாதுக்களையும் சன்னியாசிகளையும் கூட்டிகிட்டு வந்தால் அவங்களுக்கு தொழில் விருத்தி அடையும். தசாம்ச லக்னத்தில் யாருக்கெல்லாம் கேது இருக்கோ அவங்க இந்த பரிகாரத்தை செய்யணும். புரியுதுங்களா? இதே தசாம்ச லக்னத்திற்கு 2ஆம் இடத்துல யார் இருக்கா? சுக்கிரன் இருக்காங்க. அப்போ அவங்க தொழில் பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல பணம் வாங்கி போடக்கூடியவங்களை ஒரு பெண்ணை உட்கார வைக்கணும். பெண்ணை உட்கார வச்சு பணம் வாங்கி போட்டாங்கன்னா அவங்களுக்கு வருமானம் பெருகும். அப்போ என்ன கிரகங்கள் இருக்குது, அது என்ன வீடு அப்படிங்கிறத பொறுத்து அழகாக நம்ம பரிகாரங்களும் கூடவே எடுத்துகிட்டு வரலாம். சரிங்களா? அதே மாதிரி பாருங்கள், தசாம்ச லக்னத்திற்கு 4ஆம் இடத்த சனி பார்க்குறார். அப்போ அந்த தொழில் செய்கிற இடத்துல வயசில் மூத்தவங்களை வேலைக்கு வைக்கணும், மாற்றுத்திறனாளிகள் யாரையாவது வேலைக்கு வைக்கணும். அப்போ அவங்க தொழில் வெற்றி அடையும் அப்படிங்கிற விஷயத்தை தசாம்சம் மூலியமாக ஆராய்ச்சி செஞ்சு அந்த பரிகாரங்களையும் ரொம்ப சிம்பிளான வாழ்வியல் பரிகாரங்களை அழகாக எடுக்க முடியும். அதை நான் வகுப்பில் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். சரிங்களா? ஸோ இந்த சப்ஜெக்ட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட். நான் 2 சக்கரங்களை மட்டும் D9 சார்ட்டையும் D10 chart மட்டும் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இன்னும் மற்ற சக்கரங்கள் பார்த்திங்கன்னா ஒருத்தவங்களுடைய சொத்து எவ்வளோ வாங்குவாங்க, ஒருத்தவங்களுடைய வீடு எப்படி அமையும், ஒருத்தங்களுக்கு குழந்தை எப்படி பிறக்கும், அதே மாதிரி ஒருத்தங்களுக்கு இப்போ D6 chart எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சஸ்தாம்சம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த D6 சார்ட்டில் வந்து ஒருத்தவங்களுக்கு உடல் உபாதை எப்படி இருக்கும், எதிரிகள் எப்படி அமைவாங்க, வழக்கு பிரச்சனை எப்படி சால்வ் ஆகும் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்துக்குமே நம்ம எப்படி 12 பாவத்துக்கும் ஆராய்ச்சி பண்ணுவோமோ அந்த மாதிரி இந்த சக்கரங்களை வைத்து ஒவ்வொரு பாவத்தோட விஷயங்களை ரொம்ப டீட்டெயில்டாக, ரொம்ப அருமையாக, ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன் புரிகிற மாதிரி. இது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நிறைய சாஃப்ட்வேர் வந்துருச்சு, நீங்கள் சக்கரங்களை போட்டு கணிக்கணும்னு அவசியம் இல்லை. சாஃப்ட்வேரில் எடுத்துகிட்டு அதில் இருக்கிற அமைப்புக்கு எப்படி பலன் எடுக்கிறது, அதை அந்த கணிதத்தையும் எப்படிலாம் ஒவ்வொரு கட்டத்தையும் பிரிக்கிறாங்க, எத்தனை பிரிவுகளாக பிரிக்கிறாங்கங்கிற விஷயத்தையும் கிளாஸில் சொல்லிக் கொடுப்பேன். அதுக்கு எப்படி பலன் எடுப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிக் கொடுத்துட்டு அதுக்கான பரிகாரங்களையும் இந்த வகுப்பில் படிக்க போகிறோம். இதில் கலந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களுக்கும் அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து அவங்களுடைய D10 chart, தசாம்ச சார்ட் மட்டும் கிளாஸ்லேயே போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு தொழில், நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க, அதுக்கு உங்கள் தசாம்சம் சப்போர்ட் பண்ணுதா, இல்லை தப்பான ட்ராக்கில் இருக்கீங்களா, கரெக்டான ட்ராக்கில் இருக்கீங்களான்னு அந்த தொழில் ஸ்தானத்துக்கான விஷயத்தை கிளாஸ்லேயே 100 ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணாலும் அத்தனை ஸ்டூடெண்ட்ஸோடதையும் நான் சார்ட்டில் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அப்போ நீங்கள் இந்த கிளாஸில் படிக்கிறனால உங்களோட தொழில் பற்றி தீவிரமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதேமாதிரி உங்களோட டவுட்ஸ் இருந்தாலும் ஒவ்வொரு கிளாஸ்லேயும் எல்லா மாணவர்களுக்கும் தெரியும், கடைசி half an hour doubt session இருக்குன்ட்டு டவுட்ஸும் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். இது சம்மந்தமான பிடிஎஃப்ஸும் இருக்குது. அந்த பிடிஎஃப் கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். ஸோ இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்பு வந்து எப்போ ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 22/4/2024 மண்டே அன்னைக்கு ஆரம்பிக்க போகிறேன். இந்த வகுப்பு ரெகுலராக வந்து இந்த வகுப்புக்கான டைமிங் என்ன அப்படின்னு பார்த்தா ஈவினிங் 5:30 PMலேருந்து 7 PM வரைக்கும் டெய்லி 1.5 ஹவர்ஸ் இந்த வகுப்பு நடக்கும். 1 ஹவர் கிளாஸ் இருக்கும். Last half an hour 20 minutes doubt session இருக்கும். இது இந்த மாதிரி தான் நம்மளுடைய வகுப்பு போகும்னு எல்லாருக்குமே தெரியும். புதிய மாணவர்களுக்காக இந்த தகவல். இந்த வகுப்புக்கான கட்டணம் என்ன, இதெல்லாம் கீழே இருக்கிற நம்பர் காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகள், அதுக்கப்புறம் சீனியர் சிட்டிசன்ஸ், மூத்த குடிமகன்களுக்கு இந்த வகுப்பு என்ன கட்டணமோ அதில் 50% டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ இது சம்மந்தமான விவரங்கள்லாம் நீங்கள் என்னுடைய ஆஃபீஸ் நம்பர் காண்டாக்ட் பண்ணி என்னுடைய செக்ரட்டரி தெரிஞ்சுக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய 100 நபர்களுக்கு மட்டும்தான் இந்த வகுப்பிற்கு அனுமதி. உங்கள் எல்லாரையும் இந்த வர்க்க சக்கர வகுப்பில் கலந்துக்கிறேன். என்னுடைய வகுப்பு எடுக்கிற ஹிஸ்ட்ரியில் வர்க்க சக்கரத்தை பற்றி முதல் டைமாக இந்த வகுப்பு எடுக்கிறேன். மறுபடியும் இந்த வகுப்பு வரத்துக்கு 1 வருஷம் ஆகலாம், 2 வருஷம் கூட ஆகலாம். இந்த அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
வர்க்க சக்கரங்கள் கொடுக்கும் பலன்களும் பரிகாரங்களும் டிவிஷனல் சார்ட்ஸ் மாபெரும் சிறப்பு வகுப்பு.
சூரியன் முதல் கேது வரை 9 கிரகங்களின் வலிமையை பற்றி துல்லியமாக அறிய வேண்டுமா?
வர்க்கோத்துமம் புஷ்கர நவாம்சம் பற்றி அறிய வேண்டுமா?
வாழ்க்கையில் ஏற்படும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கும் வர்க்க சக்கரங்கள் மூலம் தீர்வு வேண்டுமா?
மோசமான ஜாதகத்தை ஜெயிக்க வைக்கும் வர்க்க சக்கரங்களுக்கு வாழ்வியல் பரிகாரங்களை பற்றி அறிய வேண்டுமா?
நிறுவனர் மற்றும் கர்மா DNA மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ்ராஜா அவர்கள் நடத்தும் வர்க்க சக்கரங்கள் கொடுக்கும் பலன்களும் பரிகாரங்களும்.
வர்க்க சக்கரங்கள் கொடுக்கும் பலன்களும் பரிகாரங்களும் டிவிஷனல் சார்ட்ஸ் மாபெரும் சிறப்பு வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள்.
வகுப்பு தொடங்கும் நாள் 22/4/2024 மாலை 5:30 மணி முதல் மாலை 7 மணி வரை.
வகுப்பின் கால அளவு 15 நாட்கள்.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: D1 ராசி சக்கரம், வாழ்வின் முழு பலன்களை அறிதல்.
D2 ஹோரா சக்கரம், பொருளாதாரம் பற்றி அறிதல்.
D3 திரோகான சக்கரம், சகோதர உறவுகள் பற்றி அறிதல்.
D4 சதுராம்சம் சக்கரம், வீடு, மனை, குடும்பம், அதிர்ஷ்டம் பற்றி அறிதல்.
D5 பஞ்சாம்சம் சக்கரம், அதிகாரம், புகழ், ஆன்மீகம் பற்றி அறிதல்.
D6 சஸ்தாம்சம், உடல் உபாதை, வழக்கு, எதிரி பற்றி அறிதல்.
D7 சப்தாம்சம், குழந்தைகளை பற்றி அறிதல்.
D8 அஷ்டம்சம், ஆயுள், திடீர் இழப்பு பற்றி அறிதல்.
D9 நவாம்சம், களத்திரம், திருமண வாழ்க்கை, அந்தஸ்து பற்றி அறிதல்.
D10 தசாம்சம், தொழில் பற்றி அறிதல்.
மேற்கண்ட அமைப்புகளில் ஜாதகத்தை எப்படி ஆராய்வது, அதற்கான வாழ்வியல் பரிகாரங்கள் எப்படி எடுப்பது என்பதை தெளிவாக எளிமையாக கற்றுத்தரப்படும்.
ஜோதிடத்தின் மீது ஆர்வம் கொண்டவர்கள், ஜோதிட மாணவர்கள், ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள், தொழில்முறை ஜோதிடர்கள் என அனைவரும் இந்த வகுப்பில் கலந்து கொண்டு ஒரு ஜாதகத்தில் வர்க்க சக்கரங்களை ஆராய்ச்சி செய்து பலன் எடுக்கலாம், பரிகாரமும் சொல்லலாம்.
இந்த வகுப்பில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவர்களுக்கும் ஒவ்வொரு நாள் வகுப்பின் ரெக்கார்டட் வீடியோ அனுப்பி வைக்கப்படும்.
இந்த வகுப்பின் முக்கியமான அம்சங்களுக்கு PDF வழங்கப்படும்.
இந்த வகுப்பில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவர்களின் ஜாதகங்களில் D10 தசாம்சம் ஆராய்ச்சி செய்யப்படும்.
மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்களுக்கும் வகுப்பு கட்டணத்தில் 50% சலுகை உண்டு.
முன்பதிவு அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய செல் நம்பர்
9566837234 மற்றும் 9080066894.